ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது நாமாவளியாக ஓம் பத்ராய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி மங்களகரமாய் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. பத்ரம் அப்படின்னா நமக்கு பல அர்த்தங்களெல்லாம் கொடுக்கும். மங்களகரமானது, நல்ல அதிர்ஷ்டம், ஆனந்தம், மகிழ்ச்சி. மங் மங்களம் அப்படின்னாலே சிவம்னே அர்த்தம். பத்ரம்னாலே சிவம், எல்லா உயிர்களிடத்திலும் இருக்கக்கூடிய ஆனந்தம், அந்த எல்லா விதமான சந்தோஷம், இதுக்கெல்லாம் பத்ரம்னு பேர். அதனால தான் வேதம் வர்ணிக்கும் பொழுதே பத்ரம் கர்ணே அபிஸ்ருணுயாம தேவா அப்படின்னு வர்ணிக்கும். அதாவது மங்களகரமான வார்த்தைகளை கேட்கணும், நல்லதை கேட்க கேட்க நமக்கு எல்லா சக்தியும் கிடைக்கும். ஏன்னா அந்த உயிருடைய இயற்கை சுபாவம் எது அப்படின்னா மாயைக்கு உட்படக்கூடியது. மாயை, ஆணவம், கர்மம், மாயை மும்மலங்களை சார்ந்து இந்த ஜீவன் ஓடும். அதுதான் அந்த ஜீவனுடைய தன்மை. ஆனால் அந்த ஜீவன் பக்குவப்பட்டால் ஒழிய சிவத்தை நாடாது. அது வரையிலும் அந்த ஆணவம், கர்மம், மாயைக்கு உட்பட்டே தீரும். அப்போ அந்த துன்பத்திலிருந்து விடுபடாமல் இருக்கக்கூடிய இந்த ஜீவன் சிவனை நினைக்க நினைக்க அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி எல்லா விதமான நன்மைகளையும் அடைய முடியும். அதனால தான் நமக்கு இவ்வளவு நல்ல விஷயங்களெல்லாம் கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் இறைவன் நமக்காக பல கல்யாண குணங்கள், பல அவதாரங்கள், பல திருவிளையாடல்கள் இதெல்லாம் செஞ்சிருக்கார். அப்போ ஏன் இத்தனை தெய்வ வழிபாடு, ஏன் இத்தனை விதமான நூல்கள், ஏன் இத்தனை விதமான இறை பாடல்கள், இதெல்லாம் எதுக்காகனா நம்ம நல்லதை கேட்க கேட்க தான் நமக்கு நல்ல சக்தியெல்லாம் நம்மளுடைய மனதில் வெளிப்படும். அப்போ இந்த ஆணவம், கர்மம், மாயையினுடைய சக்திகள் குறையும். எப்பொழுதும் வெயில் அதிகமாக ஆக பனியினுடைய இது குறையும். திருப்பி அந்த சூரியன் மறைய மறைய பனியினுடைய ஜாஸ்தி தெரியும். அது மாதிரி அந்த சிவனோடு நம்ம சிவ சிந்தனையோடு இருக்க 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 இந்த ஆணவாதி மலங்கள் குறையும். அதனால தான் நல்லதெல்லாம் கேட்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம பெரியவாள்லாம் சொல்கிறார். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம்னே சொல்லுவார் வள்ளுவ பெருந்தகை. செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும்ன்றார். அப்போ நல்ல விஷயத்தெல்லாம் கேட்கணும். அப்படி கேட்கறதால நமக்கு எல்லா விதமான பாக்கியங்களும் கிடைச்சிரும். அப்போ அதை எதை கேட்கணும், எதை நம்ம பார்க்கணும், எதை செயல்படணும் அப்படின்னா நம்ம நல்லதை செய்ய செய்ய நன்மை தானாக நம்மளை வந்து சேரும். அந்த வடிவமாகவே இறைவன் இருக்காராம்.
நம்ம எதெல்லாம் நல்லது, இதை செய்தால் நன்மை அப்படின்னு நினைக்கிறோமோ அத்தனை வடிவமும் இறைவன் தான். அதனால தான் அடியார்கள்லாம் இறைவனை வர்ணிக்கும் பொழுது அழகாக வர்ணிப்பார். பொருள் தேடி போகமதிலே உழன்று பாழ் நரகெய்தாமல் உன்றன் பூ அடிகள் சேர அன்பு தருவாயே அப்படின்றார். அப்போ இறைவனுடைய அந்த தாமரை போன்ற திருவடி, அந்த திருவடியை சேர்றதுக்கு அன்பு இறைவன் தர வேண்டும். அன்பே சிவம்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். அப்படி இந்த பூமியில் இந்த உயிர்கள் பொருளை தேடி அதில் ஏற்படக்கூடிய அந்த போகத்திலே உழன்று பாழ் நரகு எய்தாமல், பாழ் நரகக் குழியை அணுகாமல் நல்ல இறைவனுடைய திருவடியை அடையணும். ஏன்னா இறைவனுடைய திருவடியை சேருவது மட்டும்தான் மங்களகரமானது, மகிழ்ச்சியானது, ஆனந்தமானது. அப்பேற்பட்ட மங்களகரமாக முருகப்பெருமான் இருக்கார் அப்படின்றத இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் பத்ராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நம.